ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ஒரு கோமாளி மக்குர்தீன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் ஒருத்தர் இருந்தானா, அவனுக்கு கேமோடைய டைமென்ஷன் எப்படி ஆடணும், இல்லை என்ன மாதிரி வந்து ஃபேராக விளாடணுங்கிறது தெரியாதான். அந்த மக்குருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் ஆட வர்றவங்களை போட்டு அடிப்பானா. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சப்போர்ட்டுக்கு போகணுமா. இவ்வளோ தூரம் பண்ணிட்டு பார்வதி லைட்டாக நெஞ்சு மேலே ஒரு கை வச்சுட்டா அப்படின்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து உமன் கார்டை தூக்கிட்டு வந்துடுறா, அவள் என்னை அடிக்கிறா, அவளை வந்து வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாராம். எவ்வளோ கேடுகட்டத்தனம், ஆபாச குறியீடெலாம் எடுத்துகிட்டு வரான் அப்படிங்கிறப்ப எவ்வளோ சீப்பான ஒரு ஆக்டிவிட்டி இந்த பொறுக்கி கமருதீன் வந்து பண்ணுறான் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இதில் பாரு மேலே தயவு செஞ்சு சொல்லுங்கள், என்ன தப்பு இருக்குது? நீங்கள் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. முதல் ரவுண்டில் அவங்க கேமுக்கு உள்ளே போய் அடிக்கிறாங்க அவனை. ஓகே, பால் எடுத்துகிட்டு வராங்க. அது வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆர்கானிக்காக இருந்துச்சு, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஓகே, செகண்ட் ரவுண்டு அவனும் வந்தான், that is good. ஏன்னா அவள்கிட்ட அதிகமாக பந்து இருக்குது அப்படின்றதுனால அவள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரான். உள்ளே வந்து சில விஷயங்கள் பண்ணுறான். சரி, ரைட், அது கூட ஓகே. ஆனால் பலூனை அந்த பாலை தூக்கிட்டு பேக்கெட்டில் விட்டுட்டு யார் விதிமீறல் பண்ணா? அந்த மூதேவி தான் பண்ணான். கரெக்டாக கமருதீன் தான் பண்ணிட்டு அந்த பாலை எடுக்க வர அவ அது வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து அரோரா திவ்யா மட்டும்தான் கொஞ்சிட்டு இருப்பான், இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டான். கமருதீன் இவ்வளோ விதிமீறல் பண்ணுறானே, ஒரு வார்த்தை மைக்கிலேருந்து வந்துச்சா? வரல. உடனே என்ன பண்ணுறான் பிக் பாஸு அங்கிட்டிருந்து வந்துக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் வந்து விளாட வேணாம், ஜாலியாக நீங்கள் வந்து சண்டை போடுங்கன்றான். அவன் பிடிச்சி தூக்கி எறிகிறான், போட்டு திருப்புறான், போட்டு அப்படியே தூக்கி விளாசுறான். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எப்படிங்க அது முடியும்? எவ்வளோ கேடுகட்டத்தனம் பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இவன் என்ன பண்ணுறான், பார்வதியை அடுத்த வட்டம் ரவுண்ட்லேயும் வந்து ட்ரிகர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறான், பாலை எடுத்துகிட்டு போயிடுறான். அப்படி மீதியும் அந்த பாலை எடுத்து அவன் வந்து உள்ளே கீழே வச்சிடறான். கீழே வச்ச பாலை வந்து எடுக்கிறான். அப்போது வினோத் ரெண்டாவது ரவுண்டில் இந்த பிக் பாஸ் மாமா என்ன பண்ணார் அப்படின்னா எலிமினேட் பண்ணார். எதுக்குன்னா பாலை வந்து எக்ஸ்ட்ரா வச்சிருந்தா உள்ளே போட்டார் பேஸ்கெட்டுக்குள்ளன்ட்டு. ஓகேவா, 3 பாலை போட்டாருன்ட்டு. அதே ரூலை பேஸ் பண்ணி இந்த கமருதீன் பரதேசியும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிடணுமா இல்லையா? அப்போ தூக்கலை, ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, பாலை தூக்கி கீழே போட்டு நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கன்றார். திருப்பி இவன் வந்தவன் விக்ரமா அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளுறாங்க கீழே. அவன் தொப்ப கிப்பெல்லாம் வெளியே வந்துடுது. இப்படி எல்லாத்தையும் பார்க்குறாங்க எல்லாம். அதை பேசுறதுக்கு ஒரு நாதி இல்லை. பார்வதி இவன் பண்ணதுக்கு பேசுறதுக்கு ஒரு நாதி இல்லை. யாருமே கேட்க மாட்டாங்க. எல்லாம் அவங்க இங்கே பால் விளாண்டுருக்காங்க, அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த பிக் பாஸ் மாமா பையன் என்ன பண்ணுறான், அவன் கேட்கணுமா இல்லையா? அவனும் கேட்க மாட்டான். அவனும் புத்திட்டு இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அப்போ எவ்வளோ கேடுகட்ட எண்ணம் அவங்களுக்குலாம் இருக்குது அப்படிங்கிறது இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தும் இதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வராங்க. பார்வதியை அவ்வளோ ட்ரிகர் பண்ணுறான். நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை எனக்கு, நீ எல்லாம் வந்து வேஸ்ட்டு, நீலாம் ஒரு கண்டஸ்டன்ட், நீலாம் வந்து ரூல்ஸை பற்றி பேசுகிற பற்றியா, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்ன பார்வதி ட்ரிகர் பண்ணான், சும்மா இல்லை, ஏய் நீ என்ன நான் ஹீரோ, நீ நான் வில்லி, நான் ஹீரோ தானே, இருந்துட்டு போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இது ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி ஆகுது. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் இதில் வந்து பார்வதி விதிமீறல் பண்ணுறா, கமருதீன் விதிமீறல் பண்ணுறான், ரெண்டு பேரும் அவுட்டுன்னு சொல்லி பிக் பாஸ் அறிவிக்கிறார். எப்பா பிக் பாஸ் உயிரோட தான் இருக்கியாடா நீ, பிக் பாஸ் மூதேவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எங்கேயோ இந்த இடத்துல வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கேட்டிருக்கணும். இதை ஏன் கேட்கல அப்படிங்கிறதே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, இங்கே வந்து கேட்டிருக்கணும். ஏன்னா இவ வந்து எந்த இடத்துலையுமே விதியை மீறவில்லை, எந்த ஒரு இடத்துலையும் நான் காயப்படுத்தவில்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ வினோத், பார்வதி, சுபிக்ஷா, கமருதீன் அவுட்டுன்னு சொல்லிட்டார் பிக் பாஸ். இப்போ இந்த மூதேவி என்ன பண்ணுறான், வந்து பாலை பார்க்குறான். போய் பாலை பார்த்தா என்ன பண்ணிட்டா, பார்வதி இங்கே ஒரு தப்பு பண்ணிட்டா, இது தப்பு தான். அவன்கிட்ட வந்து டேய் போடா அப்படின்னு சொல்லியிருக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் அப்படி ஒரு கை வச்சிட்டா டக்குன்னு நெஞ்சில், அது தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளோ அக்யூசேஷன் பண்ண இந்த மூதேவி அவள் எவ்வளோ கோபமாக இருப்பாள், அந்த டைமில் ட்ரிப் ஆயிருப்பா, கில் ட்ரிப் ஆயிருப்பா. அப்பா அவள் கை வைக்கிறது என்ன தப்பு இருக்குன்ற நான் கை வச்சோன்னே இவன் என்ன பண்ணுறான், முதல் தடவை வந்தோடனே தட்டி விட்றான், தட்டி விட்டு பாலை பொறுக்கி வைக்கிறான். திருப்பி இன்னொரு தடவை வந்து ஒரு எத்து எத்துறான், பஞ்சு மிட்டாய் எத்துன மாதிரி. பின்னாடி அரோரெல்லாம் பயந்துட்டு ஓடுது அந்த சைடு, டேய் என்னை விட்டுறா அப்படின்ற மாதிரி அந்த சைடு ஓடுதுங்க. அது அரோரா பார்க்குறப்ப அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. அவன் அப்படி அடிச்சுட்டு கோமா வரான். சபரி சும்மா சொல்லக்கூடாது, சபரி ஒரு வாழ்த்துக்கள். இறங்கி டேய் என்னடா கத்துற, முத தடவையே நான் ஆனியன் ஸ்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் விடுறேன். யாரா நீ, எதுக்கு கத்துற, நீ கண்டஸ்டன்ட் தான்டா, இப்படியா பிஹேவ் பண்ணுவேன், this how you behave அப்படின்றான். எனக்கு என்னடா ஃபயர், சபரி பின்னிட்டான். விக்ரம் வந்து உள்ள போட உள்ள போட உள்ள போட அப்படின்னு சொல்லி அவன் அவ்வளோ பயம் அடிக்கிறாங்க. அது வந்து ரவுடி பைய அவ்வளோ ட்ரிகராக வேற நீ இல்லை, அவ்வளோ ட்ரிகர் ஆகிறதுக்கு நீ என்ன இருக்காங்க, நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா நீ, அடிச்சு தூக்குற அளவுக்கு தூக்கி போட்டு ஒரு மிதி மிதிக்கிற மாதிரி அடிக்கிறான். அடிச்சுட்டு இந்த பன்னாடை என்ன பண்ணிட்டான், ஹாட் ஸ்டார் ப்ரோமோ அதுதான் வந்திருக்கு. அடிச்சுட்டு அந்த பன்னாடை என்ன பண்ணிட்டான், திருப்பி வந்துட்டு பார்வதி அப்படியே திருப்புறாங்க. அவள் வந்து எப்படினாலும் கார்டு யூஸ் பண்ணுவா, அவளை பற்றி உங்களுக்கு தெரியாதா, அவள் என்னையே வந்து தூக்கிடுவா அவ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அடிச்சா, பார்வதி தப்பு பண்ணா, பார்வதி என்ன அடிச்சிட்டான்னு சொல்லி அதை வச்சு இவன் இவ்வளோ நாள் பண்ணதை எல்லாத்தையுமே டைலூட் பண்ணி இவன் அடித்ததை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆமாம் பார்வதி ஏன் பண்ண அப்படி அடிச்ச, சுபிக்ஸ் அடிச்சேன்றா வந்து. ஏன்னா இது அவளுக்கு ஒரு இதாக மாற்றணும்ல பார்வதிக்கு, பண்ண தப்பு தான், பட் அதை அப்படியே மாற்றுறாங்க. உடனே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இரு இரு இரு, நான்லாம் அடிக்கலாம் இல்லை, எனக்கு வந்து ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருந்தான், அதனால் கை தான் வச்சேன் டக்குன்னு. அது எப்பயும் யூஸ்வலாக நான் பண்ணுறது தான் அவங்ககிட்ட, பட் இப்போ வந்து அதை எடுத்துட்டு இவ்வளோ தூரம் கேமுக்கு அவன் வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, நீ ஏன் அப்படி பண்ணுறான்னு சொல்லி ஓவராக அழுகுறாங்க. உடனே எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த எத்தனை உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க அடுத்து, ஆமாம் ரொம்ப ஓவராக தான் இருக்கான்னு சொல்லிட்டு. உள்ளே போன கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் சீனை போடுறாங்க. என்ன அடிக்கிறாடா அவன், யாரா மச்சான் அவ அடிக்கிறதுக்கு என்ன யாரா அவ, என்னை அடித்து அவ கிழிச்சிருவாளடா, என்ன பறக்க விட்றான் என்ன என்ன அப்படின்றான்.
கூப்பிட்றா, பான்றான், வந்து சண்டை போடுன்றான். என்ன நினச்சிட்டு இருக்காடா, எவ்வளோ ட்ரிகர் பண்ணுறான் என்ன அப்படின்றான். அது மட்டும் இல்லாமல் அவன் மாத்திராலாம், பேனை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம மேலேயே ஏவி விட்றாளாம். அந்த மாதிரி என்னடா அவனு பூதமாக ஏவி விடுறதுக்கு இவனுக்கு மூதேவி. அந்த மாதிரி போய் நல்லா மாதிரி அடிக்கிறான். அவர் சொல்லிட்டா, டேய் நான் எப்பயும் போல தான் பழகுனேன் கேஷுவலாக, இந்த இடத்துல தப்பு இருந்தாலும் எனக்கு இந்த அளவுக்கு வந்து அவன் பண்ணுவாங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன அடிக்கிற மாதிரி வரான் லிட்ரலாக அப்படின்னு சொன்னோடனே அரோரெல்லாம் வந்து கன்சோல் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விடு, இதெல்லாம் விடு, அம்மா தப்பு இருக்கு விடு, கேட்கலாம். இவன் என்ன பண்ணுறான், என்ன அடிச்சா அப்படின்னு நீ அட்ரஸ் பண்ணு அப்படின்றாங்க. அப்போ வினோத் வர்றார் வந்துட்டு, டேய் நீ ஏன்டா அவ அடிச்சா ப்ராப்பர்ட்டி போய் அடிக்கிற, அவளை அட்றா அப்படின்றது, என்னையா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவளை அடிக்கிற, அவளை அடிக்கக்கூடாது, வெயிட் பண்ணு, அவளெல்லாம் அடிக்க வேண்டாம், நீ என்ன பண்ணுற அப்படின்னா சாரி தப்பாக வந்துச்சு அவட்ட பேசுகிறான் அப்படின்றார். இவர் ஒரு யாருன்னே தெரில, நிஜமாக வடிகட்டின கோமாளியாக தான் இருப்பார் போல வினோத் அவர்கள். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க வினோத் அவர்களுடைய ரியாக்ஷனை? கடுப்பாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, நானே கடுப்பாயிட்டேன், என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஓகே, இது முடிஞ்சவொடனே அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. எப்படி அவ்வளோ விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சபரிக்கிட்ட இவங்க வந்து இதெல்லாம் வந்து நான் பண்ணியிருக்கேன், என்னை இவ்வளோ தூரம் வந்து இவன் தாக்குறான்டா, நான் வந்து வெறும்னே கேம் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணேன், பால் எடுத்தது ஒரு குத்தமானது சொல்லி இவ அன்சைடு வந்து என்னை ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காடா, என்னை அடிச்சிட்டாடா, அவளை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி அவன் பார்த்தீங்களா. இந்த ப்ரொமோ அதுதான் வந்துச்சு. எவ்வளோ கேவலம் பாருங்க.
நான் அடிக்கணும். அந்த மாதிரி
உடனே என்ன பண்ணுறா, அவ அடித்து தூக்குன உடனே இவளும் ஓடி போய் அவனை புஷ் பண்ணுறான் பார்வதி. திருப்பியும் போய் என்ன பண்ணுறது, ஆக்ரோஷமாக இருக்கானே அவன்,
கிடையாது.
எனக்கு மோட்டிவே கிடையாதுண்டா, இப்படி பண்ணுறேன்றான் அரையிற மாதிரி விக்ரம் போய் ப்ரொமோவில். அப்படியா பண்ணாவ?
தேவையில்ல. கொடுக்க முடியாது. வேண்டாம்.
அப்பாலஜி வேணுமா, அப்பாலஜி இந்த மூதேவி ஓட்டிங்காக விளாட்றேன், எதை கொண்டு வந்து எதை வந்து அவள் இது பண்ணிட்டு இருக்க, ஏன்டா அவன் கோமாளியாக இருப்பான், ஓட்டிங்காக பண்ணுறேன் எவன்டா சொன்னான்?
தோத்துட்டேன்னா ஒரு மாதிரி
ஆபாச குறியீடு இழுக்கிறான், பழசெல்லாம் எடுக்கிறான், பேக் டச் இழுக்கிறான், திருப்பி எவ்வளோ கேவலம் பாருங்க.
அப்படின்றது உனக்கு தெரியும். நீ போய் அவளை கேக்குற, நீ எதுக்கு
எதுக்குடா நீ உதைக்கிறன்றார் வினோத்.
இது 10 பேர்
பண்ணக்கூடாது அப்படின்ட்டார். அப்படின்னா இவனுக்கு புத்தி வராது கூமுட்டை பையன் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் டிக்கெட் ஃபைனல் எடுக்கலைன்னா வெளியேற்றணும் விஜய் சேதுபதி, இதுக்கு மேலே இவனை தாங்க முடியாது, கேடு கட்டவனா இருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்து.